வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இப்போ உடல் மொழி என்ற ஒரு தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக நிறைய காணொளிகள் போடலான்ட்டு இருக்கோம். இதில் முதல்ல வந்து நம்ம உடல் வந்து எப்படின்னா மரம் மாதிரி தான். மரம் வந்து மண்ணோடு பிணைந்து தனக்கு தேவையான எல்லா சத்துக்களையும் ஈர்த்து தன் சந்ததியை வளர்க்கிறது, தன்னையும் வளர்த்துக்கிறது. இந்த ரெண்டை வந்து தொடர்ச்சியாக தாவரங்கள் செஞ்சுட்டே வரும். இதே போல் தான் நம்மளுடைய உடலும். நம்மளுடைய உடலும் ஒரு மரம் மாதிரி தான். தேவையான சத்துக்களை இயற்கையிலேருந்து எடுத்துக்கிறோம். அது எப்படி எடுத்துக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான தத்துவங்கள் இருக்குது. சித்தர்கள் திரித்தத்துவம், வாதம், பித்தம், கபம் அப்படின்னு மூன்று தத்துவமாக பிரித்து வச்சுருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு மனிதனுக்கு பார்த்திங்கன்னா திரவ சத்து குறைஞ்சிச்சு அப்படின்னா அவன் நீர்ம உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிடுவான். அதே போன்று அவனுக்கு நெருப்பு சத்து குறையுது அப்படின்னா அவன் கொழுப்பு சார்ந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிடுவான். சில பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த உப்பு சார்ந்த குறைபாடு இருக்கும், மினரல்ஸ் அப்படி சொல்லக்கூடியது. இது குறைஞ்சிச்சின்னா அது சார்ந்த உணவுகளை நம்ம இயற்கையாகவே எடுத்துக்க முயற்சி செய்வோம். நம்ம உடம்பே வந்து சில உணவுகளுக்கு இயற்கையாகவே அந்த விருப்பத்தை வந்து வெளிப்படுத்தும். சில பேர் வந்து கொழுப்பு சார்ந்த உணவை எடுத்துக்கிடுவாங்க. சில பேர் வந்து நீர்மம் உணவுகள், தீரவ உணவுகளை எடுத்துக்கிடுவாங்க. சில பேர் உப்பு சார்ந்த உணவுகள். நாம் இதை மூணையும் சமச்சீராக எடுத்துக்கிட்டே வரணும். வந்தோம் அப்படின்னா நம்ம உடல் வந்து எப்பொழுதுமே சித்தர்கள் சொல்லலாம் காலக்கணக்கு 120 ஆண்டுகள் முழுமையாக நம்ம வாழலாம். அதனால் நம்ம எல்லோருமே வந்து நீர்ம உணவு, கொழுப்பு உணவு, உப்பு சார்ந்த உணவுகள் இதை வந்து சரியாக நம்ம எடுத்துகிட்டே வரணும். எல்லா சத்துக்களும் சமச்சீராக இருந்துச்சுன்னா நம்ம உடலில் நோய் வரும். அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் சீசனல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய எல்லா நோயும் நமக்கும் வரும். ஆனால் அது வந்து இயற்கையாகவே குணமாகிடும். இயற்கையாகவே நம்ம உடம்புல இந்த மூன்று சத்துக்களும் சமச்சீராக இருந்துச்சுன்னா எல்லா நோயும் தானாகவே குணமாகும். மருந்துகள் எதுவும் தேவை இருக்காது. அப்போ இயற்கை வாழ்வியலில் பார்த்திங்கன்னா இன்றைக்கு உணவு உற்பத்தியில் நிறையா மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இயற்கை சார்ந்து உணவு உற்பத்தி இன்றைக்கு இல்லை. அந்த காலத்தில் இயற்கை சார்ந்து உணவு உற்பத்தி செய்தார்கள். இன்றைக்கு வந்து அது போன்று இன்றைக்கி இல்லை. அதனால் நம்ம எல்லாரும் இயற்கை வாழ்வியலை நோக்கி நம்ம போகணும். நாம் முடிந்த வரைக்கும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இடத்துல கீரைகள், காய்கறிகள், கனிகள் இதெல்லாம் உற்பத்தி செஞ்சு 100% சாப்பிட முடியலனாலும் குறைந்தபட்சமாவது நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோன்னா அதுவே நம்ம உடம்புல ஒரு ஹீலிங் பவரை, ஒரு எதிர்ப்பு சக்தியை கொடுத்துட்டே இருக்கும். அதனால் எல்லோரும் இயற்கை முறையில் தன் வீட்டில் இருக்கக்கூடிய சிறிய இடத்த கூட பயன்படுத்துங்க. நான் இது போன்ற இயற்கையான ஒரு இடத்துல இருக்கிறேன். இது ஒரு 10 சென்ட் இடம் தான். ஆனால் இதில் முடிந்த வரைக்கும் ஏதாவது உற்பத்தி செய்து சாப்பிடணும்னு முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பேன். அதனால் நீங்களும் முயற்சி செய்து இயற்கை வாழ்வியலை தழுவி ஆனந்தமாக இருங்க. நன்றி, வணக்கம்.